اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே ஒவ்வொரு பிள்ளைகளும், ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரிதான், பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரிதான், தங்களுடைய பெற்றோர்களுடைய வயதான காலகட்டத்திலே அவர்களை பராமரிப்பது, அவர்களை கவனித்துக் கொள்வது பிள்ளைகள் மீது கடமை என்பது மாத்திரமல்ல, அது மிக மிக முக்கியமான அமானிதம் என்பதை சென்ற தொடர்களிலே நாம் பார்த்து வருகின்றோம். பிள்ளைகள் சிறு பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது தங்கள் பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக, ஆரோக்கியமான பிள்ளைகளாக, நோய் நொடியில்லாத பிள்ளைகளாக, சிறந்த அறிஞர்களாக வளர வேண்டும் என்பதற்காக அந்த பெற்றோர்கள் படுகின்ற பாடு குழந்தை பருவத்தில் யாருக்கும் தெரிவதில்லை. இவர்களுக்கு திருமணமாகி இவர்கள் குழந்தைகளை பெற்றெடுக்கின்ற பொழுதுதான் தங்களை வளர்த்து ஆளாக்குவதற்காக தங்களுடைய பெற்றோர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பார்கள், சிரமப்பட்டிருப்பார்கள் என்பதை அவர்களால் விளங்கி கொள்ள முடிகின்றது. இதையும் கூட அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே பதிவு செய்து வைத்திருக்கின்றார். திருக்குரானுடைய 46வது அத்தியாயம் சூரத்துல் அஹ்காப், அதிலே 15வது வசனத்திலே அல்லாஹு சொல்லி காட்டுகின்றான், ஹத்தா இதா பலக அசுத்தஹு வ பலக அர்பஈன சனத்தன். இந்த குழந்தைகள் பருவ வயதை அடைந்து வாலிப வயதை அடைந்து 40 வயதை அடைகின்ற பொழுது, 40 வயது என்று அல்லாஹு சொல்லுகின்றார். 40 வயதாகும் பொழுது கால அந்த குழந்தைகள் சொல்வார்கள், ரப்பி அவுசிஇனி அன் அஷ்குர நிஅமத்தகல்லதி அன்அம்த அலைய. இறைவா, எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பாயாக, நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும். நீ எங்களுக்கு செய்த அருள் கொடைகளின் மீது நாங்கள் நன்றி செலுத்துவதற்கு நீ எங்களுக்கு வாய்ப்பை கொடுப்பாயாக. வ அலா வாலிதைய, எங்கள் பெற்றோர்கள் மீதும் நாங்கள் நன்றி செலுத்துவதற்கு நீ எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பாயாக. 40 வயதுல தான் மனுஷனுக்கு உணர்வே வருகிறது. நாம சிறுபிள்ளையாக இருக்கின்ற பொழுது நம்மை வளர்த்து ஆளாக்குவதற்காக, இந்த அளவிற்கு நாம் கல்விகளை சிறந்து விளங்குவதற்காக நம் பெற்றோர்கள் என்ன பாடுபட்டிருப்பார்கள் என்பதை ஒரு மனிதன் 40 வயதில்தான் அவன் உணர்ந்து கொள்கின்றான். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ 40 வயதாகின்ற நேரத்தில் தான் அவனுக்கு ஒரு 15 வயசுல ஒரு 16 வயசுல ஒரு மகனோ ஒரு மகளோ இருப்பார்கள். இந்த 16 வயது மகனோ மகளோ பெற்றோர்களிடத்தில் எங்களுக்கு செல்போனை வாங்கித்தாங்க. பெற்றோர்கள் கஷ்டப்படுவதெல்லாம் தெரியும், இருந்தாலும் அவர்களின் கஷ்டத்தை எல்லாம் ஒரு பக்கமாக வைத்துவிட்டு பெற்றோரிடத்தில் அடம் பிடிப்பார்கள். எங்களுக்கு செல்போன் வேணும், விலை உயர்ந்த பைக் வேணும், விலை உயர்ந்த ஆடைகள் வேணும், எங்களுக்கு நல்ல நல்ல உணவு வேணும். இப்படியெல்லாம் அடம் பிடிக்கின்ற பொழுதுதான் அந்த 40 வயதை அடைந்த பெற்றோர்கள் விளங்குவார்கள். நாமளும் ஒரு 15 வயசாக இருக்கும் பொழுது இப்படிதான பெற்றோரை பாடாப்படுத்தியிருப்போம். யா அல்லாஹ், நீ எங்களுக்கு செய்த அருள் கொடைகளுக்காக உனக்கும் எங்கள் பெற்றோர்களுக்கும் நாங்கள் நன்றி செலுத்துவதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடு என்று மனிதன் பிரார்த்தனை செய்கிறான் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். நாம பிள்ளையா இருக்கும்போது நம்முடைய பெற்றோர்கள் எவ்வளவோ நமக்கு உபதேசம் செய்திருப்பார்கள். அதுவெல்லாம் நம்ம காதிலே விழவே செய்யாது. நமக்கு 40 வயசு ஆகும் பொழுதுதான் நாம 15 வயசா இருக்கும்போது நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு செய்த அந்த உபதேசங்கள் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு பின்னால் காதில் ரீங்காரம்பிடும். ஆகா, நம்முடைய அத்தா அம்மா இப்படிலாம் உபதேசம் பண்ணாங்களே, நாம் அதை கேட்காம போயிட்டோமே அப்படின்னு நமக்கு 40 வயது ஆகும் பொழுதுதான் அதனுடைய மதிப்பும் மரியாதையும். அதாவது நாம் ஒரு 15 வயசு குழந்தைக்கு பிள்ளைக்கு நாம தந்தையாகும் பொழுதுதான் நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு செய்த உபதேசங்கள் நம்முடைய காதுகளிலே ஒலிக்கும் என்பதை இன்றைக்கு சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால பெற்றோர்கள் நமக்கு என்ன உபதேசம் செய்தாலும் கூட வெளிநாடுகளில் போய் வேலை பார்ப்பாங்க. பெற்றோர்கள்ட்ட என்ன பேசுறது, பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. பெற்றோர்கள்ட்ட பேசுறதே இல்லை, நண்பர்கள்ட்ட பேசுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மறுமையின் அடையாளங்களில் ஒன்று நண்பனை நெருக்கிக் கொள்வான், பெற்றோர்களை தூரமாக்கி விடுவான் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தூரமாக இருக்கின்ற நண்பனை எல்லாம் நெருக்கிக் கொள்வான், தனக்கு அருகாமையில் ஆக்கிக் கொள்வான், தனக்கு அருகில் இருக்கக்கூடிய பெற்றோர்களை தூரமாக்கி விடுவான். நீங்க பார்க்கிறமா இல்லையா? அமெரிக்கால இருப்பான் நண்பன், ஜப்பான்ல இருப்பான், சைனால இருப்பான். இவர் தமிழ்நாட்டில் உட்கார்ந்துக்கிட்டு ஒவ்வொரு நாள் காலையிலையும், நண்பா பல் தேய்த்தாயா, குளித்தாயா, சாப்பிட்டாயா, நல்ல ஆடைகளை அணிந்தாயா என்றெல்லாம் கேட்பார். யார்கிட்ட? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தூரமாக இருக்கக்கூடிய நண்பன்ட்ட என்னமோ பக்கத்துல இருக்கிறவன் மாதிரி நினைத்து கொண்டு விசாரிப்பான். ஆனா இவர் வீட்டுல அடுத்த அறையில படுத்து கிடைக்கின்ற அத்தா அம்மாட்ட போய், எம்மா பல் தேய்ச்சிங்களா, அத்தா சாப்பிட்டீங்களா, மாத்திரை போட்டீங்களா, குளித்தீர்களா, ஒரு வார்த்தை கேட்க மாட்டார்கள். அப்ப தூரமாக இருக்கக்கூடிய நண்பனையெல்லாம் நெருக்கமாக ஆக்கிக் கொள்வார்கள், தனக்கு அருகில் இருக்கக்கூடிய பெற்றோர்களை தூரமாக்கி விடுவார்கள். இது மறுமையின் அடையாளங்களில் ஒன்று. எல்லா சமுதாயங்களிலும் இந்த அலங்கோலத்தை நிச்சயமாக நம்மால் காண முடிகின்றது. நமக்கு எல்லாவற்றையும் கற்றுத்தந்த பல் தேய்ப்பதற்கு, சாப்பிடுவதற்கு, குளிப்பதற்கு, ஆடைகளை மாற்றுவதற்கு, காலில் செருப்பை மாட்டுவதற்கு, தலைமுடியை வாருவதற்கு, எல்லாவற்றையும் நமக்கு கற்றுத்தந்த பெற்றோர்கள்ட்ட ஒரு வார்த்தை சாப்பிட்டீர்களா, மாத்திரை போட்டீங்களா, ராத்திரி நிம்மதியா தூங்குனீங்களா, குளித்தீர்களா, ஒரு வார்த்தை கேட்பது கிடையாது. ஆனா எங்கோ பல ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய நண்பன்ட்ட இவர் விசாரிக்கிறார். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தூரமாக இருக்கக்கூடிய நண்பர்களை எல்லாம் அருகில் ஆக்கிக் கொள்வார்கள், அருகில் இருக்கக்கூடிய பெற்றோர்களை எல்லாம் தூரமாக்கி விடுவார்கள். மறுமையின் அடையாளங்களில் ஒன்று இது. எவ்வளவு பெரிய அமானிதத்திற்கு மோசடி என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெற்றோர்களை கொண்டு போய் ரோட்ல விட்டு வந்திருந்தது. அடுத்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் காரில் ஏற்றிக்கொண்டு வயதான பெற்றோர்களை மொழி தெரியாத பாசை தெரியாத வேறொரு மாநிலத்தில் இறக்கி விட்டுட்டு அப்படியே திரும்பி வந்துருந்தது. இதெல்லாம் இன்னைக்கு நடக்குதா இல்லையா? நாம் தமிழகத்திலே எத்தனை ஏழைகளை நாம் பார்க்கின்றோம், வழிப்போக்கர்களை நாம் பார்க்கின்றோம். பாசை தெரியாமல் ஏதோ ஒரு பாசை பேசுவார்கள். அதுக்கு என்ன காரணம்? அடுத்த மாநிலத்தை சார்ந்த பிள்ளைகள் வயதான பெற்றோர்கள் தங்களுக்கு தொல்லையாக இருக்கிறார்கள் என்பதற்காக பேருந்துகளிலே ஏற்றி அவர்களை மொழி தெரியாத ஒரு இடத்திலே இறக்கி விட்டுவிட்டு ஈவு இரக்கம் இல்லாமல் தங்கள் இல்லங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு அவலமான சூழல் நடைபெறுகிறதா இல்லையா? இவர்களெல்லாம் உலகத்திலேயே தண்டிக்கப்படுவார்கள். அமானிதத்திற்கு மோசடி செய்த காரணத்தினால் இவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். முதியோர் இல்லத்திலே சேர்த்து விடுவது, பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா என்பதை கூட அவர்கள் விசாரிப்பது கிடையாது. இந்த அவலங்கள் எல்லாம் இன்றைக்கு தொடர்கதையாக ஆகி வருவதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, பெற்றோர்களை பராமரிப்பது என்பது, பெற்றோர்களை கண்காணிப்பது என்பது, பெற்றோர்களை அரவணைப்பது என்பது அல்லாஹ்வின் பாதையிலே ஜிஹாது செய்வதை விட சிறந்த ஒரு செயல். நான் சொல்லவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியிலே 3004வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஒரு நபித்தோழர் வருகிறார். யா ரசூலல்லாஹ், ஜிஹாது செய்ய வேண்டும், நான் ஜிஹாது செய்ய வேண்டும், அதற்கு எனக்கு நீங்கள் அனுமதி தாருங்கள் என்று கேட்டார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி போங்க போய் ஜிஹாது செய்யுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லலை.
அடுத்து ஒரு கேள்வி ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அஹய்யுன் வாலிதாக்க, உன்னை பெற்றெடுத்து உன்னை வளர்த்து உன்னை ஆளாக்கி ஜிகாது செய்கின்ற அளவிற்கு உனக்கு உள்ளத்தில் ஒரு தைரியத்தை வழங்கிய உன் பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறார்களா அப்படின்னு கேட்கிறான். உடனே அவர் சொல்றாரு, நஅம், ஆமாம் என்று சொன்னார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஃபீஹிமா ஃபஜாஹித், அந்த இருவரின் விஷயத்திலே நீ ஜிஹாது செய் என்று சொன்னார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ வளர்ந்து பெரிய ஆளாயிட்ட, அப்படியானால் உன் பெற்றோர்கள் வயது முதிர்ந்தவர்களாக காட்சி தருவார்கள். நீ பாட்டுக்கு ஜிஹாதுக்கு போயிட்டா அப்படின்டா அவங்களை யார் பராமரிக்கிறது? அவர்களை பராமரிப்பது கடமை இல்லையா? அமானிதம் கிடையாதா? முதல்ல பெற்றோர்களை நீ பராமரிக்க வேண்டும், அடுத்துதான் நீ ஜிஹாது செய்ய வேண்டும். பெற்றோர்களை பராமரிப்பது என்பது, பெற்றோர்கள் வயதான காலகட்டத்தில் கழிவறைக்கு செல்ல முடியாமல் கஷ்டப்படுவார்கள், சாப்பிட முடியாமல் கஷ்டப்படுவார்கள், நீர் அருந்த முடியாது, மாத்திரைகள் போட முடியாது. பெற்ற பிள்ளைகள் தானே பார்க்க வேண்டும், மற்றவர்கள் எப்படி பார்ப்பார்கள்? பணம் கொடுத்து ஒருவரை பார்க்க வைத்தாலும் கூட அவர் முறையாக பார்ப்பாரா? பெற்ற பிள்ளைகளை பார்க்க மாட்டார்கள் என்று வரும்பொழுது மற்ற பிள்ளைகள் எப்படி பார்ப்பார்கள்? எனவே பெற்றோர்களை பராமரிப்பது அல்லாவின் பாதையிலே ஜிஹாது செய்வதை விட சிறந்த காரியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக கற்றுத் தருகிறார். நீங்க எத்தனை பிள்ளைகள் நாங்கள் அல்லாவின் பாதையிலே செல்கின்றோம், பெற்றோர்களை கவனிப்பது கிடையாது, சாப்பிட்டீர்களா என்று கேட்பது கிடையாது. அதே நேரத்தில் ஒழுங்கான முறையிலே மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டீர்களா கேட்பது கிடையாது. அல்லாஹ் பார்த்துக்கிருவான் அப்படின்ட்டு படுக்கையிலே படுக்க வைத்து விட்டு இவர்கள் பாட்டுக்கு ஊர் ஊராக நாடு நாடாக செல்லக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோமே, இதை அல்லாஹ் விரும்புகின்றானா? அல்லாஹ்வுடைய திருத்தூதர் விரும்புகின்றார்களா? பெற்றோர்களை பராமரிப்பதுதான் அமானிதம். அடுத்து மனைவி மக்களை பராமரிப்பது அமானிதம். அவர்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் செய்துவிட்டு நமக்கு நேரம் இருந்தால்தான் ஜிஹாதுக்காக நாம் செல்ல வேண்டும். இல்லை என்றால் இவர்களை பராமரிப்பதிலே இரட்டை கூலி நமக்கு கிடைக்கிறது. ஒன்று, பெற்றோர்களை பராமரித்த கூலியும் கிடைத்துவிடும், ஜிஹாது செய்த கூலியும் கிடைத்துவிடும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகள் சுகமில்லாமல் படுத்து கிடக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மருமகன் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? உன் மனைவியை நீ கவனித்துக்கொள், யுத்தத்திற்கு நீ வர வேண்டாம் என்று சொன்னார்கள். யுத்தத்திற்காக மக்களை அழைத்து அழைத்து செல்லக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ யுத்தத்திற்கு வர வேண்டாம், உன் மனைவியை கவனித்துக்கொள் என்று சொல்வார்களே ஆனால், அப்ப குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு சுகம் இல்லைன்னா அவரை கண்காணிப்பது, அவரை கவனித்துக் கொள்வது, பராமரிப்பது ஜிஹாதிற்கு சமமான காரியம் என்பதை இந்த செய்திகள் மூலமாக நம்மால் விளங்க முடிகின்றது. இன்ஷா அல்லாஹ் பெற்றோர்களை பராமரிப்பதின் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற அந்த அமானிதத்தை நிறைவேற்றுவதன் மூலமாக கிடைக்கின்ற நன்மைகளை அடுத்தடுத்த தொடர்களிலே நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பெற்றோர்களுக்காக நம்மை தியாகம் செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.